பாவத்தை ஜெயிப்பதுக்கு என்ன வழி? அதாவது நம்ம நினைக்கிறோம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு உபவாசம் இருக்கிறோம். செல்போன் நோண்டக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் நோண்டுறோம். தப்பா பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், தப்பா பார்க்குறோம். கெட்ட வார்த்தை பேச நினைக்கிறோம், கெட்ட வார்த்தை பேசுகிறோம். குறை சொல்லுவாங்க, குறை சொல்கிறோம். ஏதோ ஒரு பாவத்தில் சிக்கி தவிக்கிறோம். ஒவ்வொரு பாவத்துக்கும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், இருக்க முடியல, இந்த பாவம் ஆண்டவர் உதவி பண்ணுங்க, இதுல விடுதலை பண்ணுங்கன்ட்டு. ஆனால் செய்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் இன்னொரு பாவத்தில் மாட்டிக்கிறோம். பரிசுத்தமாக வாழ்ற மாதிரி தெரியுது, இன்னொரு பாவத்தில் மாட்டிக்கிறோம். அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் நீதிமான் தான், நீங்கள் பரிசுத்தவான் தான். பிசாசு நம்ம சிந்தில அந்த எண்ணத்தை போட்டுருவான், நீ பாவின்ட்டு. கிடையவே கிடையாது. அதாவது என் மாம்ச தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஏதோ செயலில் செஞ்சிருக்கலாம், ஆனால் என் ஆவியில் நான் உணர்த்தப்படுறேன் பாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் நீதிமான்ட்டு. ஐயோ கடலுக்கு பாவம் செய்ய நினைக்கிறீங்க பாரு, அதே நீ நீதிமான் தானுங்க. அந்த உணர்வு இல்லாமல் போனதாங்க நம்ம அந்த மாதிரி போயிடுவோம். ஆனால் அந்த உணர்வு இருக்குல்ல, ஐயோ தப்பு பண்ணிட்டேன்ட்டு, அது போதுங்க. அப்போ இந்த பாவத்தை ஜெயிக்க என்ன வழினா ஒரே ஒரு வழிதான், எந்த நேரத்துக்கு கர்த்தரோடு செலவு பண்ணணும். கர்த்தர் சமூகத்தில் போய் உட்கார ஜெபம் பண்ண, உபவாசம் இருக்கணும், எல்லாத்தையும் கர்த்தர் செலவு பண்ணக்குள்ள இந்த பாவம் அத்தனை இந்த குப்பைகள்லாம் ஓரம் போயிடுங்க. இதுக்கு தனியாக போய் பாசிங் பெரிய போடலாம், இந்த தனியாக போய் ஜபிக்க தேவையில்லைங்க. ஒரே வழிதான், எல்லா பாவத்தையும் ஒழிச்சுக்கிட்ட கர்த்தரோடு போய் செலவு பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் இருங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆனா கர்த்தர் இருங்கப்பா, ஜெபம் பண்ணுங்க, பாட்டு பாடுங்க, குதிங்க, ஆராதனை பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, கர்த்தர் இருங்க. நிச்சயம் சொல்றது பாவத்தை ஜெயிக்க கர்த்தர் உதவி செய்வாருங்க. அந்த பாவம் என்னமே வராதுங்க. மொத்தம் எந்த பாவம் வராது. குறை சொல்றது, பொய் பேசுறது, ஆபாசம் பார்க்கறது, ஆபாச படம் பார்க்கறது, செல்போன், எந்த பாவம் வராதுங்க. உண்மையை சொல்றேன், கர்த்தரோடு செலவு பண்ணி பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். கர்த்தர் பெரியவர். ஆமென்.